அனைவருக்கும் வணக்கம். நம் மனமே நமக்கு எதிரி. பல நேரங்களில் நம் மனமே நமக்கு எதிரியாக இருக்கும். இப்போ நம்ம லைஃப்பில் முன்னேறணும், ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நம் சிந்தனைகள் அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கும். இப்போ சிலர் நான் பொருளாதார நிலைமையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதற்கு பல விஷயங்கள், பல ஐடியாக்கள் சொல்லி நீங்கள் அதை செய்யுங்க, நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னு ஒன்று ஒன்று நம்ம சொன்னோன்னா அது எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு பதில் வைத்திருப்பார்கள். அதுவும் நெகட்டிவ் பதில். எல்லாவற்றிற்கும் நெகட்டிவான ஒரு பதில் இருக்கும் அவங்கள்ட்ட. எது சொன்னாலும் அதில் என்னென்ன நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கோ அதை மட்டும்தான் அவங்க ரொம்ப பிரதானமாக எடுத்துப்பாங்க. அதில் உள்ள பாசிட்டிவை பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி நபர்களால் அவங்களுடைய கோலோ இல்லை வாழ்க்கையில் எதுவும் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ நிறைவேறாமல் தான் போகும். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு பதில் வைத்து இருக்கிறதுனால, அதுவும் நெகட்டிவ் பதில் வைத்திருப்பதனால அவங்க செயல்பட மாட்டாங்க. இப்போ வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவங்க அவங்க லைஃப் ஹிஸ்ட்ரியை பார்த்தோம்னா அது ஒரு கல்லும் முள்ளும் நிறைந்த ஒரு கடுமையான பயணமாக தான் இருந்திருக்கும். அந்த கடுமையான பயணப்பட்டு அதில் தான் அவங்க வெற்றி கனியை எட்டி பிடித்திருப்பார்கள். எப்பயுமே நம்ம ஸ்மூத்தாக எல்லாமே கரெக்டான பாதையில் போனால் தான் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் கிடையாது. இப்போ ஒரு போர் நடக்குது, ஒரு மன்னர் வெற்றி அடையணும், இன்னொரு நாட்டை பிடிக்கிறாரு, ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படின்னா அவர் அந்த செயலில் ஈடுபட்டால் தான் அவருக்கு அந்த நாட்டை அவர் பிடிக்க முடியும். பழைய காலத்தில் அப்படி தான் செஞ்சாங்க. அதே மாதிரி அவங்க எதிரி வருவாங்க, அவங்க இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்கன்னு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தால் எந்த செயலையுமே நம்மளால் செய்ய முடியாது. இந்த மாதிரி நம்ம நினைக்கிறதுனால தான் நம் முட்டுக்கட்டை சிந்தனைகள் தான் நம் வாழ்வில் நமக்கு எதிரியாக இருக்குது. அதே மாதிரி உறவுகளில் ஏற்படுற பிரச்சனைக்கும் இது மாதிரி சிந்தனைகளே காரணமாக இருக்குது. இப்போ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா அதுக்கு நம்ம அவங்க சைடில் என்னென்ன நெகட்டிவ் இருக்கோ அதை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருப்போம். பாசிட்டிவை பற்றி எதுவுமே நினைக்க மாட்டோம். அதனால் அந்த உறவு சிக்கல்லேருந்தும் நம்மளால் விடுபட முடியாது. எப்பயுமே நம்ம சிந்தனையை கொஞ்சம் மாற்றி பார்த்து இதை வந்து வேறு விதமாகவும் நம்ம இதை பார்க்கலாம், வேறு விதமாகவும் இதை செய்யலாம் அப்படிங்கிறத வந்து யோசித்து செயல்பட்டால் நாம் வந்து வாழ்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். இதை பற்றி யோசிப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.